ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஆண்டனிக்கு ஒரு சின்ன பலவீனம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அப்போது அவங்க குடும்பமே ரொம்பவே நிலை குலைஞ்சு போயிட்டாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல, என்ன பண்ண போகுது அப்படின்னு எல்லாருமே அங்கலாய்க்க ஆரம்பித்தாங்க. அப்போது அவங்களுடைய பொண்ணு சொன்னாங்க, இங்கே பாருங்கம்மா, இன்னைக்கு நமக்கு கடினமாக இருக்கலாமா, நாளைக்கு இன்னமும் கூட மோசமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளைக்கு மறுநாள் பிரகாசமான ஒரு நாளாக இருக்கும். அதனால் கர்த்தர் மேலே இருக்கிற நம்பிக்கையை மட்டும் இழந்து போயிடாதீங்கன்னு சொன்னான். அதை கேட்டதுமே எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி கிடச்சிச்சு. கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி எல்லாரும் கை கோர்த்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ரிப்போர்ட்டை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க டாக்டர். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக டாக்டர் சொன்னாங்க, இது எங்களால் முடியாது, இனிமே என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கடவுள் தான் பார்த்து கொள்ளணும்னு கையை வச்சாங்க. இது பார்த்ததுமே திரும்பியும் எல்லாரும் ஆடி போய் நின்னாங்க. என்ன செய்கிறது, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தயங்கி போகும்போது திரும்ப அவங்க பையன் வந்து சொன்னால், இங்கே பாருங்கம்மா, அதான் ஏசப்பா மேலே நம்பிக்கையாக இருக்க சொல்லி நம்ம பாப்பா சொன்னால, அதே மாதிரி ஏம்மா நீங்கள் நம்பிக்க மாட்டேங்கிங்க, நம்மளுக்கு டாக்டர் தானம்மா முடியாதுன்னு சொன்னார், நம்ம இயேசு கிறிஸ்து இன்னும் முடியாதுன்னு சொல்லவே இல்லையே, கண்டிப்பாக நம்மளுடைய காரியத்தை சூப்பராக பண்ணுவார் பாருங்க அப்படின்னு சொல்லி முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். அவனை பார்த்து எல்லாருமே குடும்பமாக வந்து திரும்பியும் ஜெபம் பண்ணாங்க. ஆண்டனியோட படுக்கைக்கு பக்கத்தில் அவங்க மொத்த குடும்பமும் சுற்றி நின்று கை கோர்த்து ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஒரு பெரிய பிரகாசமான ஒரு வெளிச்சம் ஆண்டனியோட நெத்தியில் வந்து விழுந்துச்சு. அதை பார்த்ததுமே ஆண்டனி கண் விழிச்சாரு. கண் விழிச்ச உடனே எந்திரிச்சும் உட்காந்துருந்தாரு. அப்போ அவங்க மனைவி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இது எப்படி முடியும், உங்களால் எழும்பக்கூடாது, எழும்ப முடியாது, எதுவுமே சாப்பிடக்கூட முடியாதுன்னு நம்ம டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாங்க, இதனால நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம் மனசில் அப்படின்னு சொன்னதும் ஆண்டனி சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பிரகாசம் என் முகத்தில் மேலே பட்டுச்சு, அதனால தான் அந்த வெளிச்சத்தின் மூலமாக தான் இப்போ என்னையால் எழும்பி உட்கார முடியுதுன்னு சொன்னதும், வேணும்னா நீ வேணா கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு வா, என்னையால் சாப்பிட முடியுதான்னு பார்ப்போன்னு சொல்லி கர்த்தரை நம்பிக்கையோட நல்லபடியாக அவங்க சிலுவை போட்டு சாப்பிட ஆரம்பித்தாங்க. சாப்பிட சாப்பிட அவங்களுக்குள்ள இருக்கிற எல்லா விதமான நோயின் பாரங்கள் எல்லாம் அகன்று போனதையும் ஆண்டனி உணர ஆரம்பித்தார். இதை பார்த்த டாக்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இது ஆண்டனி தானே, வேற எந்த பேஷண்ட்டையும் உள்ள வச்சிட்டிங்களா அப்படின்னு நர்ஸ்கிட்ட கேட்க, அப்போது நர்ஸ் சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவங்க ஆண்டனி தான் அப்படின்னு சொன்னதும் டாக்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இது எப்படி நடந்திருக்க முடியும், என்ன மருந்து கொடுத்தீங்க, எப்படி அவங்களால எழும்ப முடிஞ்சிச்சுன்னு கேட்டதும் அப்போது அவங்க மனைவி சொன்னாங்க, இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் அதை தான் நாங்கள் கொடுத்தோம், அவர் தான் இவருக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்துருக்காரு, இப்போ அவரால் எழும்பியும் உட்கார முடியுது, நல்லா சாப்பிடவும் முடியுது அப்படின்னு சொன்னதும் அந்த டாக்டர் ரொம்பவே ஆடி போய் நின்னார். எப்படி இதெல்லாம் நடக்கும், இது ரொம்ப பெரிய அதிசயமாக இருக்குது, உங்கள் இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையே ஆண்டனிக்கு கொடுத்துருக்காரு, இல்லாட்டினா இவர் மரணிச்சு போயிருப்பார், இப்போ பாருங்க புதுசாக அவர் பிறந்திருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது, பரவாயில்ல, உங்கள் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புனீங்க, அதனால் ஊக்கமாக ஜெபம் பண்ணீங்க, ஜெபம் பண்ணுறது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், ஆனால் இந்த அளவுக்கு மாற்றம் வரும்னு இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லி அவங்க குடும்பம் மொத்தமும் சந்தோஷப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்து எல்லாருக்குமே சாட்சியாக நின்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கி ஒரு விதமான கடினமான பாதையில் போகலாம், நாளைக்கு இன்னமும் கூட மோசமான பாதையை நம்ம கடக்க வேண்டி இருக்கலாம். ஆனாலும் ஒரு நாள், நாளைக்கு மறுநாள் நம்மளுடைய பிரகாசத்தின் நாளாக இருக்கும். அதனால் எப்போதுமே கர்த்தர் மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம இழந்து போகாதபடிக்கு கர்த்தர்கிட்ட நம்ம ஊக்கமாக ஜெபம் பண்ணுவோம். நம்மளுக்கான வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். அவருடைய கைகளில் நம்மளுடைய வழியை ஒப்பு கொடுப்போம். அவர் மேலே முழு நம்பிக்கையோடு இருந்து நம்மளுடைய காரியத்தை அவர் வாய்க்க செய்கிறதற்காக நம்ம அவர் மேலே காத்திருப்போம். கண்டிப்பாக எல்லாம் நன்மையாக முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.